ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம மண்டபத்தில் பிசையும் சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு பொருள் சேர்க்குறோம், எந்த அளவில் பிசைகிறோம், எந்த அளவுக்கு பக்குவமாக நம்ம இதை மாவை பிசைஞ்சு கொண்டு வர்றதை வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இப்போது நம்ம ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கிட்டோம். அதில் எண்ணெய் நூறு எம்எல் எண்ணெய் சேர்க்குறேன். இந்த எண்ணெய் சேர்ந்து மாவு பிசையும் போது நமக்கு நல்லா வழவழப்பாக கையில் பிசு பிசுன்னு ஒட்டாமல் நமக்கு சூப்பராக நமக்கு ஊறி கிடைக்கும். அப்புறம் சர்க்கரை சர்க்கரை நம்ம சேர்க்கும் போது அந்த மாவோட டேஸ்ட்டும் நல்ல சப்பாத்தி ஒயிட்டாக, அதாவது ரொம்ப கலராக இருக்காமல் நமக்கு ஒயிட்டாக தெரியறதுக்கு சர்க்கரை அதிகமாக உதவுது. அப்புறம் சால்ட்டு சால்ட்டு உப்பு தான் மாவுக்கு சேர்க்கணும். நீங்கள் கல் உப்பு தண்ணியில் கரைச்சி சேர்க்கறது இல்லை கல் உப்பு கரைஞ்சுன்னு சொல்லி போடுறதெல்லாம் தயவு செய்து போடாதீங்க. எல்லாருக்கும் கண்டிப்பாக மாவில் சப்பாத்தி மாவு பிசையவும் என்ன சேர்க்கணும்னு தெரியும். அதை ஃபிசிக்கலாக என்னுடைய மண்டப ஸ்டைலில் உங்களுக்கு சில விஷயத்த சொல்ல போகிறேன். இப்போது அந்த எண்ணெய், சர்க்கரை, உப்பு நம்ம எண்ணெயில் சேர்த்தோம் இல்லையா, அதை நல்லா நீங்கள் அந்த எண்ணெயிலே கரைச்சிடணும். இதை கண்டிப்பாக நோட் பண்ணுங்கள். இதெல்லாம் இந்த ஃபிசிக்கல் ஒர்க்கு நம்ம செய்கிற இந்த சமையல் வேலையில் நம்ம செய்கிற அந்த ஃபிசிக்கல் ஒர்க்கு தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். அப்போது அந்த சர்க்கரை அந்த உப்பும் எண்ணெயில் கரைஞ்சிடும். நமக்கு மாவில் திட்டு திட்டாக இருக்காது. ஓ அன்னிவன், அதாவது ஒன்று குத்தலாக சொல்லுவேன்ல, ஒரு இடத்துல இருக்கும் ஒரு இடத்துல இருக்காதுன்னு, அந்த மாதிரி இல்லாமல் இந்த ப்ர இந்த இது மாவு கரெக்டான ரேஷியோவில் நமக்கு அந்த உப்பு சேரும். அப்புறம் அந்த எண்ணெய், அந்த சர்க்கரை, அந்த உப்பு கரைஞ்ச உடனே மாவு சேர்த்துட்றோம். இங்கே நான் மூணு கிலோ மாவு சேர்த்துருக்கேன். இந்த மூணு கிலோ மாவை அந்த உப்பு எண்ணெய் கரைச்சோம் இல்லையா, அது கூட தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா புட்டு புட்டாக இருக்குது பாருங்கள், அந்த எண்ணெய் அந்த இருக்கிற அதை நல்லா கையில் தேய்ச்சி நான் உடைக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா உடைச்சி நீங்கள் ஒரே ஈவனாக சமமாக சரி பண்ணணும். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் தண்ணி ஊற்றாமல் நீங்கள் ஊற்றின அந்த எண்ணெய் கூட இதை மாவை உடைச்சி சமமாக்கிக்கிங்க. அப்புறம் சீரகம் சீரகம் இதுக்கு ஏற்ற அளவில் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கங்க. சீரகம் மல்லித்தழை நல்ல பொடியாக வெட்டி அலசி தண்ணி இல்லாமல் ட்ரையாக எடுத்து இந்த மாவு கூட சேர்த்து இங்கேயும் நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த சீரகத்தையும் மல்லித்தழையும் இதே மாவில் நல்லா கலக்கி பிசைஞ்சு நல்லா ஆக்கணும். ஏன்னா நீங்கள் இந்த சீரகத்தை போட்டு தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா அந்த சீரகம் ஒரே இடத்துல உங்களுக்கு இருக்கும், எல்லா இடமும் சமமாக பிரிஞ்சு போகாது. அதுக்கப்புறம் அதையும் திரும்ப நல்லா பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் தண்ணி சிறிதளவு அதிகமாக இல்லாமல் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஆரம்பத்தில் எண்ணெய் ஊற்றி அந்த உடைச்சோம் இல்லையா, அதே மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்தும் போது புட்டு புட்டாக இருக்கும் பாருங்க அந்த உருண்டலாக. அதே நல்லா கையால் தேய்ச்சி நல்லா மசித்து நீங்கள் உடைச்சி மாவை உதிரியாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு பாருங்களேன், ரொம்ப கஷ்டம் இல்லாமல் அழகாக மாவு கையில் பிசு பிசுன்னு ஒட்டாமல் சூப்பராக நமக்கு அப்படியே உருண்டையாக வந்துடும். நான் ஆரம்பத்தில் மாவு பிசையும் போது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு ஃபிசிக்கல் டிப்ஸு. இது வந்து எனக்கு யாராவது சொல்லியும் கொடுக்கல, நிறைய வீடியோலும் இந்த மாதிரியும் இல்லை. ஆனால் இது கொஞ்சம் நம்மளுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இதுதான் உங்களுக்கு சப்பாத்தி நல்ல சாஃப்டாக நல்ல மிருதுவாக சாப்பிட இருக்கும். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு அந்த எண்ணெய் ஊற்றி உடச்சிட்டோம். அப்புறம் ஜீரக மல்லித்தழை போட்டு நம்ம கலந்துட்டோம். அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா உடச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு பாருங்களேன். அப்படியே டக்குன்னு உங்களுக்கு கையில் பிசு ரொம்ப அதிகமாக ஒட்டாமல் உங்களுக்கு உருண்டையாக மாவு சூப்பராக வரும். நண்பா, இது எல்லாருக்கும் கண்டிப்பாக மாவு பிசைறது தெரியும். வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் ஆரம்பத்தில் இதை ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நான் மாவு பிசைஞ்சு சப்பாத்தி போடுறது பூரி போடுறதுன்னு. அவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல உபயோகமான வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர் என்னுடைய சேனல் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் நல்ல ஒரு பெரிய மாஸ்டராக வருவீங்க. இப்போது அந்த பிசைஞ்ச மாவை இந்த மாதிரி எடுத்து தனியாக ஒரு கட்டையில் நல்லா தண்ணி போட்டு தொடச்சிட்டு மாவு போட்டு தொடச்சிட்டு அதில் நம்ம சப்பாத்தி மாவை பிசையணும். எடுத்த உடனே பிசையும் போது நமக்கு கொஞ்சம் ஹார்டாக ஒன்றா சேராது. இந்த மாதிரி ஒரு உருண்டையை ஆக்கி நம்ம அதை ஒன்றா ஒரு ஒரு இது இந்த மாதிரி உருண்டையை ஆக்கி இந்த பதம், அதாவது நல்லா அழுத்தி பார்க்குற மாதிரிங்க, அழுத்தணும், உள்ளே போகணும், கையில் ஒட்டவும் கூடாது, ரொம்ப ஹார்டாக அழுத்தவும் கூடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் தண்ணி தெளித்து தெளித்து பொறுமையாக எடுத்துகிட்டு வரலாம். நம்ம தண்ணி எடுத்தோம் நிறையா ஊற்றிட்டு பிசு பிசுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டாவது மாவு போட்டு பிசைஞ்சு கிடப்போம். இல்லை ஹார்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டாவது உடச்சி தண்ணி தெளித்து பிசைஞ்சு கிடப்போம். எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக மாவு வரும். இந்த மாதிரி அந்த மாதிரி உருண்டையாக வந்த உடனே இந்த மாதிரி காடா துணி வருதில்ல நம்மளுக்கு இட்லி துணி, இதை தண்ணியில் நினச்சி புழிஞ்சிட்டு இந்த மாவு நல்லா வெளில ட்ரையாக இல்லாமல் சுற்றி நம்ம இதை மூடிடணும். இதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தாராளமாக விடலாம். மாவு காஞ்சி ட்ரை ஆகாது நமக்கு. இந்த பாருங்களேன், அந்த பிசையும் போது ஒரு மாதிரி வள வள வளன்னு இருக்குது, நமக்கு கையிலையும் ஒட்டலை, அப்படியே பார்க்க சாஃப்டாக இருக்குது. அந்த சீரகம் மல்லித்தழை எவ்வளோ த நமக்கு எல்லா பக்கமும் சமமாக கலந்து சூப்பராக தெரியுது பாருங்கள். சாப்பிடும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும், அப்படியே பந்து மாதிரி சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் அந்த கட் பண்ணும் போது உள்ளே நடுவில் ஓட்டை ஓட்டையாக விரிசலாக இருக்கக்கூடாது. மாவு அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள், அந்த விட இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நான் வெட்டியும் காமிக்கிறேன். நம்ம வெட்டும் போது அப்படியே கிரனைட் கல்லை வெட்டுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ஒத்தும் போது சப்பாத்தி கோடு கோடாக விரிசல் இல்லாமல் நமக்கு நல்ல ரவுண்டாக ஷேப்பாக சூப்பராக ஒத்துறதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய நண்பர்கள் மைதா மாவு கலக்கிறாங்க, ஏ அப்புறம் ஒத்துறதுக்கும் மைதா மாவு வச்சு ஒத்துறாங்க. அது வந்து ஏன்னா ஈஸியாக பிசைஞ்சிடலாம், ஈஸியாக ஒத்தலாம். ஆனால் நமக்கு இந்த சப்பாத்தியோட அந்த சாஃப்ட்னஸும் அதோடைய அந்த நேச்சர் குவா குவாலிட்டியை வந்து குறைச்சிடும். இந்த மாதிரி சரியான பக்குவத்தில் நம்ம மாவு பிசைஞ்சு ஊற வச்சு நம்ம பீடா பிடிச்சி சப்பாத்தி ஒத்தனா ஸோ ஒத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம இவ்வளோ நேரம் மாவை கஷ்டப்பட்டு பிசைஞ்சி ஊற வச்சு பீடா பிடிச்சாச்சு. இதை விட இந்த சப்பாத்தியோட சாஃப்ட்னஸோ இந்த சப்பாத்தியோட தரம் இல்லை. இதுக்கப்புறம் நம்ம பீடா பிடிச்சி அந்த பீடாவை எந்த சைடு ஒத்தணும், அது ஒத்தி எவ்வளோ நேரத்தில் நம்ம கல்லில் போடணும், அந்த கல்லை எப்படி நம்ம பதப்படுத்தி சப்பாத்தி போடணும், எந்த அளவுக்கு வேக வைக்கணும், அதிகமாக எண்ணெய் சேர்க்கக்கூடாது. அந்த நமக்கு இந்த சப்பாத்தின்னு ஆர்டர் கொடுத்துட்டாலே ஹாட் பாக்ஸு நீங்கள் கண்டிப்பாக வாடகை பாத்திர கடையில் வாங்கிட்டு வர சொல்லுங்கள். போட்ட உடனே எடுத்து ஹாட் பாக்ஸில் வைங்க. அந்த நம்ம அந்த மாதிரிலாம் செஞ்சால் தான் அவங்க சப்பாத்தி ஆர்டர் கொடுக்கும்போதே சொல்லுவாங்க, எனக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும், மிருதுவாக இருக்கணும், சாப்பிட்றதுக்கு நைஸாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி கடை பிடிச்சாதான் நம்ம கொண்டு வர முடியும். நான் இன்னொரு வீடியோவில் பீடா பிடிக்கிறது, அந்த பீடாவை எந்த சைஸு வச்சு ஒத்தணும், எவ்வளோ சைஸு ஒத்தணும், எவ்வளோ ஸ்லைஸாக ஒத்தணும், அந்த கல்லில் எப்படி பதமாக போட்டு எடுக்கணும், உடனே நம்ம அதை எவ்வளோ பதப்படுத்தி ஹாட் பாக்ஸில் வைக்கணுன்றதெல்லாம் தெளிவாக வீடியோ போடுறேன். நிறைய நண்பர்கள் இந்த டால்டா சேர்ப்பாங்க, வெண்ணெய் சேர்ப்பாங்க, நல்லா சாஃப்ட்டு வரும், நைஸ் வரும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நீங்கள் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மண்டபத்தில் சேர்க்குறாங்க, இல்லைன்னு நான் சொல்ல வரலை. ஆனால் ஏன்னா அர்ஜென்ட்டில் டைம் ஆகிடுச்சுன்னா இந்தமாரி வெண்ணெய் இந்த டால்டாலாம் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு அந்த ஊறி சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஆனால் ஆறிடுச்சுன்னா நமக்கு இந்த முறுக்கு உடையிற மாதிரி சப்பாத்தி உடையும். அந்த மாதிரி உடையக்கூடாது. வளவளன்னு நமக்கு அப்படியே சூப் சப்பாத்தி ஆறுனாலும் சூப்பராக இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் சப்பாத்தி மாவு போடுறீங்கன்னா ஹாட் பாக்ஸ் சொல்லிடுங்க, ஆ சுட்டு ஹாட் பாக்ஸில் வைங்க. நான் இன்னொரு வீடியோ தெளிவாக உங்களுக்கு போடுறேன். இப்போது எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.